ஹாய் நண்பர்களே, இங்கே பாருங்கள், நம்ம வில்லேஜில் எல்லாம் பசங்களாம் ஒன்று சேர்ந்துட்டா என்ன தெரியுமா பண்ணுவாங்க? இங்கே பாருங்கள், ஒரு வறுவல் போடுறதுக்காக பசங்கள்லாம் என்ன பண்ணியிருக்காங்க போய் இங்கே பாருங்கள், சிக்கன் வந்து ஒரு 3 கிலோ, அதே மாதிரி வந்து மான்கறி ஒரு 5 கிலோ, மான்கறினா பீஃப், அந்த மாதிரி ஒரு 5 கிலோ இந்த மாதிரி வந்து எடுத்துன்னு வந்து இங்கே பாருங்கள், அதுக்கு சமையல் ஏற்பாடெல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இங்கே பாருங்கள், ஒரு 7-8 பேர் உட்காந்து அதுக்கான ப்ரிப்ரேஷன் பண்ணிகிட்டு இருக்காங்க. இனி செம விருந்து இருக்குது. ஸோ அதுக்காக எல்லோரும் உட்காந்து ஒவ்வொருத்தரும் பொறுப்பாக வீட்டில் கூட இந்த மாதிரி வேலை செய்ய மாட்டாங்க, செம்மையாக வேலை செய்கிறாங்க பாருங்கள் பசங்க. ஸோ இந்த மாதிரி பேச்சுலர் அதாவது பார்ட்டி மாதிரி கொண்டாடுவாங்க. இது பார்த்திங்க அப்படின்னா நம்ம பொங்கல் லீவில் தான் அப்படியே ஜாலியாக இந்த மாதிரி பசங்கள்லாம் வந்த உடனே இந்த மாதிரி கறியெல்லாம் எடுத்துகிட்டு வந்து சரி ஓகே சூப்பராக சமைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம எல்லா ஏற்பாடும் பண்ணோம். அதை தான் இப்போ பண்ணிக்கிட்டு இருக்காங்க நம்ம பிரதர்ஸ் அண்டு மாமன் மச்சான்ஸ் எல்லாருமே. அங்கே பாருங்கள், சூப்பராக அழகாக தொளிச்சு தொளிச்சு சூப்பராக வந்து ஆனியன்லேருந்து எல்லாமே க்ளீனாக பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஸோ இந்த ஏற்பாடு எல்லாமே பார்த்திங்க அப்படின்னா ஊர்லேருந்து வந்த நம்ம மிலிட்ரி மாமா தான் அந்த ஏற்பாடு பண்ணார். அவருக்கு ஒரு நன்றியை சொல்லிக்குவோம். இங்கே பாருங்கள், அடுத்து வந்து பார்த்திங்களா, அடுத்து வந்து இஞ்சை வந்து நசுக்கிறாங்க பசங்க. நசுக்க முடியாமல் எந்த ஒரு எக்யூப்மெண்ட்டும் இல்லாமல் கிட்டத்தட்ட ஒரு சின்ன சின்ன பொருளை மட்டும் வச்சுக்கிட்டு இஞ்சி வந்து இந்த மாதிரி நசுக்கிறாங்க. இஞ்சி பூண்டு பேஸ்ட்டை வந்து இந்த மாதிரி நம்ம மாப்பிள்ளை வந்து நசுக்கிறாரு. பாப்பா அது நசுக்குதா இல்லையான்னு பாருங்களேன். பாவம் அவர் எவ்வளவோ ட்ரை பண்ணார், ஆனால் அதை பெருசாக ஒன்றும் நசுக்க முடியல. ட்ரை பண்ணிக்கிட்டே இருக்கார். பண்ணுங்க மாப்பிள்ளை. அடுத்து பாருங்கள், நம்மளால் என்ன தூக்கின்னு வராரு. இங்கே பாருங்கள், மாப்பிள்ளையும் எவ்வளோ நேரமாக வந்துட்டு அதை தான் பண்ணுவார். பாவம் அவருக்கு ஒரு ஹெல்ப் பண்ணலாமே அப்படின்ட்டு இங்கே பாரு, நம்மால் வந்து நம்ம மாமா வந்து என்ன பண்ணுறாரு, அடுப்பு கூட்டிகிட்டு இருக்காரு. சூப்பராக வந்து விறகு அடுப்பு கூட்டிகிட்டு இருக்காரு. அடுப்பெல்லாம் ரெடி பண்ணி அதை தொடர்ந்து இன்னொரு மாஸ்டர் என்ன பண்ணிகிட்டு இருக்காரு அப்படின்னா, நம்ம இஞ்சி எல்லாம் பார்த்து சூப்பராக வந்து நசுக்கிட்டு இருக்காருங்க. இந்த கறி வேறு வெயிட்டிங்கில் இருக்குது மேலே செம்மையாக. இது வந்து சிக்கன் கறி சூப்பராக. அங்கே பாருங்கள், சூப்பராக நம்மால் வந்து இஞ்சை வந்து தட்டி கல்லில் தட்டி சூப்பராக ரெடி பண்ணிகிட்டு இருக்காரு. அப்படியே அதை தொடர்ந்து என்ன பண்ணுறாங்க பார்த்தீங்க அப்படின்னா, பூண்டை வந்து சும்மா வடைச்சட்டிக்குள்ளே போட்டு நைய அதாவது நசுக்கிறாங்க. நம்மால் நசுக்கிட்டு இருக்காரு பாருங்க. செம்மையாக வந்து பூண்டெல்லாம் நசுக்கிறாங்க. கிட்டத்தட்ட ஒரு 1/4 கிலோவுக்கு மேலே பூண்டு, அரை கிலோவே இருக்குன்னு நினைக்கிறேன். செம்மையாக போட்டு அவர் பாட்டுல நசுக்கின்னு இருக்கார். எல்லாத்தையும் அப்படியே போட்டு நசுக்க முடியலோடனே உடனே வந்துட்டு வடைச்சட்டி எடுத்து அதுக்குள்ளே போட்டு எல்லாத்தையும் நசுக்க ஆரம்பிச்சிட்டாங்க ஒவ்வொன்றா. இங்கே பாருங்கள், நம்ம பாருங்கள், ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு வேலையும் சூப்பராக செய்கிறாங்க. இந்த மாதிரி கூட வீட்லையெல்லாம் செய்ய ஆரம்பிச்சிருவாங்க, செய்ய மாட்டாங்க சாரி. இங்கே பாருங்கள், ஒரு தோட்டத்துக்குள்ளே இந்த மாதிரி சூப்பராக வந்துட்டு சமைச்சு சாப்பிட்றதுங்கிறது எவ்வளோ அருமையான ஒரு விஷயம். இங்கே பாருங்கள், நம்ம மாமா வந்துட்டு சூப்பராக வந்து அடுப்பு பற்ற வச்சுட்டாரு. அடுப்பில் வந்துட்டு பெரிய சட்டியை வச்சு அதை வந்து சூப்பராக ரெடி பண்ணிட்டாங்க. இங்கே பாருங்கள், அடுத்த பேட்ச் வந்து இங்கே வந்து பயங்கரமாக வேலை பார்த்துட்டு இருக்குது. காய்கறி தோட்டங்கள் சாரி காய்கறி எல்லாம் நறுக்கி எல்லாத்தையும் பர்ஃபெக்டாக ரெடி பண்ணிகிட்டு இருக்காங்க. துண்டு துண்டாக ரெடி பண்ணி அதுதான் நம்ம இந்த பேட்ச் பார்த்துக்கிட்டு இருக்காங்க. ஒரு பேட்ச் அங்கே இது பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஸோ இந்த மாதிரி தான் நம்ம வந்து ஒவ்வொரு விஷயமா பண்ணிகிட்டு இருக்கோம். அதை தொடர்ந்து நம்ம மாமா பார்த்தீங்க அப்படின்னா பக்கத்துலேயே இருந்த கருவேப்பிலை மரத்துக்கு போய் கருவேப்பிலை பொறிச்சிட்டு இருக்காரு. இங்கே பாருங்கள், சூப்பராக வந்துட்டு கருவேப்பிலை பொறிச்சிக்கின்னு வந்துன்னு இருக்காரு.
செமையாக. ஸோ அதை தான் நீங்கள் இப்போ பார்க்குறீங்க. இந்த மாதிரி ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு வேலையை 10 விதமாக பிரிச்சுக்கிட்டு 10-15 பேர் வேலை செய்கிறாங்க. இங்கே பாருங்கள், ஒரு வில்லேஜில், ஒரு காட்டுக்குள்ளே, தோட்டத்துக்குள்ளே, வில்லேஜ் ஹவுஸில் இந்த மாதிரியெல்லாம் பண்ணுறது வந்து செமையாக இருக்கும் இல்லைங்களா? இந்த மாதிரி என்ஜாய்மெண்ட்டெல்லாம் வில்லேஜில் செமையாக கிடைக்கும். பாருங்கள் எவ்வளோ மெம்பர்ஸ் இருக்காங்கன்னு. இன்னும் ஒரு 4-5 பேர் மிஸ்ஸிங். இங்கே பாருங்கள், அடுப்புக்குள்ளே ஏதாவது வேலை செஞ்சுட்டு இருக்காங்க, தெரியுதுங்களா? அது தொடர்ந்து நம்ம பார்த்தீங்க அப்படின்னா நம்ம மாமா வந்து சூப்பராக வந்து கறியெல்லாம் பிரித்து தெறிக்க விட்றாரு. அப்படியே பேலெல்லாம் ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு வேலையை செஞ்சுட்டு இருக்காங்க. இங்கே ஒருத்தர் இன்ஜின் நசுக்கிட்டு இருக்காரு. அங்கே பாருங்கள், கொண்டு போய் அடுப்பை பற்ற வச்சுட்டாங்க. விறகு அடுப்பு தான். விறகு அடுப்பில் சூப்பராக வந்து மாமா வந்து வேலைகளை செஞ்சுக்கின்னு இருக்காரு. சூப்பராக இங்கே பாருங்கள், கறி சும்மா எப்படி தக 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 தகன்னு மின்னுது பார்த்தீங்களா? இதுக்கு பேர் தான் நம்ம வந்துட்டு வில்லேஜ் குக்கிங். அதாவது என்ன சொல்கிறது அப்படின்னா, இந்த மாதிரி பசங்கள்லாம் ஒவ்வொரு தடவையும் ஒரு இயர்லி ஒரு எப்படி சொல்கிறது, ஊருக்கு வர்ற பசங்களோட சேர்ந்து இந்த மாதிரி வந்து அப்பப்போ நம்ம வந்து பண்ணுறது தான் நம்ம ஸ்டைலு. இதில் இன்றைக்கி அந்த மாதிரி நம்ம மாமாஸ்கெல்லாம் வந்தாங்க, பிரதர்ஸ் மாமாவெல்லாம். அதனால் நாங்கள் வந்து இந்த மாதிரி செஞ்சோம். இங்கே பாருங்கள், உப்பு மறுபடியும் எல்லாம் போட்டு சூப்பராக வந்துட்டு இப்போ தான் ஸ்டார்ட் பண்ணுறாங்க. அப்படியே போக போக இதனோட நிறம் மாறிக்கிட்டே இருக்கும். செம்மையாக இருக்கும் பாருங்களேன். இவன் சும்மா இதுக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா கரண்டியெல்லாம் எதுவும் எடுத்துன்னு வரல. சும்மா ஒரு பட்டையை வெட்டி அங்கேயே லோக்கலில், லோக்கல் மீன்ஸ் பக்கத்தில் இருக்கிற கருக்கு பட்டைம்பாங்க, அதை எடுத்து வெட்டி அதிலேயே கிளறது பிடிக்கிறது எல்லாம் பண்ணிக்கிட்டாங்க. இங்கே பாருங்க, அதை தான் நீங்கள் இப்போ பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. கிளறி விட்டார் மாமா, நல்லா சூப்பராக தீ நல்லா அறு விறகடுப்பு வச்சு எரிச்சு விட்டார் பார்த்தீங்க. அப்படியே நம்ம மாப்பிள்ளைங்கள்லாம் பார்த்தீங்க அப்படின்னா சூப்பராக வந்துட்டு வேலை செஞ்சுட்டு இருக்காங்க. இங்கே பாருங்கள், நான் சொன்ன மாதிரி சூப்பராக வந்து தக தகன்னு எல்லா பொருளையும் உள்ளே போட்டு வேலை செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. ஒவ்வொரு வேலையும் செஞ்சுட்டு அங்கே ஒருத்தர் பாருங்கள் தனியாக வேலை செஞ்சுட்டு இருக்காரு. ஸோ எல்லோரும் என்ஜாய் பண்ணுறாங்க. நம்ம ராகுல் தம்பி பார்த்திங்க அப்படின்னா ரொம்ப லேட்டாக வந்தனால அவருக்கு வந்து சூப்பராக ஒரு வந்து வேலையை வச்சு உட்கார வச்சு கொடுத்துட்டா. இங்கே பாருங்க, மற்ற இருக்கிற மிச்ச வெங்காயத்தை எல்லாம் அவரை நறுக்க சொல்லி கொடுத்தனே அவர் தனி மனுஷனா பாவம் கதறிக்கிட்டு நறுக்கின்னு இருக்கார். ஆனால் அவர் வந்து கேட்ரிங் ஸ்டூடெண்ட்னால அவர் வந்து பயங்கர ஃபாஸ்ட்டாக வந்துட்டு வேலை செய்கிறாரு பாருங்களேன். ஸோ இந்த மாதிரி நமக்கு சப்போர்ட்டிவாக நிறைய பசங்கள் வந்து ஹெல்ப் பண்ணனால இன்றைக்கி நம்மளோட அந்த என்ன சொல்கிறது அந்த ஃபுட்டு ரெடி பண்ணுறதுக்கு ஈஸியாக இருந்துச்சு. இங்கே வேறு நம்மளால் செம்ம சந்தோஷமாக பண்ணிகிட்ருக்காரு. தொடர்ந்து அப்படியே அதை தொடர்ந்து பார்த்தீங்க அப்படின்னா அடுத்து வந்து சிக்கன் கறி. சிக்கன் கறி அதாவது யாருன்னா, அதாவது பீஃபை சாப்பிடாத பசங்க சிக்கன் கறி சாப்பிட்றதுக்கு ஒரு 3 பீஸ் இருந்தாங்க. அந்த 3 பேருக்காக வேண்டி தனியாக வந்து வடச்சட்டியில் சிக்கன் கறி பக்கத்துலேயே ஒரு அடுப்பு போட்டு சூப்பராக வந்து கிண்ட ஆரம்பிச்சிட்டாங்க. அங்கே பாருங்கள் செமையாக பண்ணுறாங்க. அதுவும் அது ஒரு 3 கிலோ, இது ஒரு 5 கிலோ, கிட்டத்தட்ட 5 7 8 கிலோ, கிட்டத்தட்ட 10 கிலோ அந்த அன்றைக்கி செம்மையாக போட்டு எல்லாம் பண்ணாங்க. கிட்டத்தட்ட 10-12 பேர் சும்மா கிட்டத்தட்ட 8-9 கிலோ பக்கமாக போட்டு சூப்பராக சமைச்சு. அதாவது வில்லேஜில் பார்த்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி வந்துட்டு தோட்டத்தில் போய் சமைச்சு சாப்பிட்றது ஒரு சூப்பரான ஒரு விஷயங்க. இது வந்து எப்படி சொல்கிறது?
இந்த மாதிரி வில்லேஜில் வாழ்ந்த பசங்களுக்கு மட்டும்தான் இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம் பண்ணி சாப்பிட்ருப்பாங்க நிறைய பேர். நீங்களும் இந்த மாதிரி பார்த்துருந்தீங்கன்னா ஒரு லைக் பண்ணுங்கள். அதே போல் வந்து பார்த்திங்கன்னா சிக்கன் கறி வெந்துக்கிட்டு இருக்குது. சூப்பராக வந்து ஒரு நேரத்துக்கு வந்துருச்சு. அதை தொடர்ந்து இங்கே தீயை போட்டு கொளுத்தி விட்டுட்டு இருக்காங்க பக்கத்தில் பீஃப் கறிக்கு செம்மையாக போயிட்டுருக்கு அதுவும் ஒரு பக்கத்தில். ஸோ இந்த மாதிரி வந்துட்டு நீங்களும் சமைச்சு சாப்பிட்ருந்தா ஒரு லைக்கை போடுங்க. அதை தொடர்ந்து பார்த்திங்க அப்படின்னா அடுத்து கிளைமேக்ஸ் வந்தாச்சு. சூப்பராக வந்து கறி வறுவல் ரெடி ஆயிடுச்சு. ரெடி பண்ணிட்டாங்க. இங்கே பாருங்கள், செம்மையான தண்ணியெல்லாம் ஊற்றி மாமாவெல்லாம் ரெடி பண்ணிட்டாங்க. இனிமேல் நம்ம வந்து என்ன பண்ணுறது, அடுத்து வந்து இலையை அறுத்துக்கிட்டு வந்து அதை வந்து ஒரு இடத்துல சரியாக கொட்டி அப்படியே சரி பங்காக வந்து சாப்பிட்டா தான் சூப்பராக இருக்கும். அடுத்து பார்த்திங்க அப்படின்னா நம்ம வந்துட்டு சூப்பராக வந்துட்டு அதுக்கு எல்லாம் கொட்டி சாப்பிட்றதுக்கு தலவாழை இலை சூப்பராக பக்கத்தில் போயிட்டு நம்ம பசங்க வந்துட்டு அறுத்துட்டு வந்தாங்க. இங்கே பாருங்கள் எவ்வளோ பெரிய இலை அப்படின்னு சூப்பராக வந்து அதை வந்து அறுத்துட்டு வராங்க. அதை அப்படியே கொட்டி ரவுண்டாக உட்காந்து சாப்பிட்றதுக்காக வேண்டி இங்கே பாருங்கள் ரெடி ஆயிடுச்சு. அடுத்து வந்து ஒவ்வொருத்தராக வந்துட்டு அடுத்த ப்ராசஸ்க்கான வேலையை பார்த்துட்டு இருக்காங்க. இங்கே பாருங்கள் சூப்பராக வெந்துருச்சு பாருங்கள் எல்லாமே. இதில் இன்னொரு ஸ்பெஷல் என்னென்னா அப்படின்னா சிக்கன் கறியில் இருக்கிற குழம்பு வந்துட்டு சூப்பராக வந்து தண்ணி மாதிரி இருக்கிறது வந்து குடித்தா செம்மையாக இருக்கும். அது வந்து என்ன மாதிரி வந்து குடித்தா நல்லாயிருக்கும் அப்படின்னா, ஊரில் வந்து பார்த்திங்க அப்படின்னா வில்லேஜ்லேருந்து கோட்டை கட்டி குடிப்பாங்க சிக்கன் குழம்ப. ஐ மீன் அது வந்து ரசம் மாதிரி இருக்குது இல்லையா, அது வந்து கோட்டை கட்டி குடிப்பாங்க. இங்கே பாருங்க நம்ம மாமா வந்து கோட்டை ரெடி பண்ணிகிட்டு இருக்காரு செம்மையாக. அதை தான் நீங்கள் இப்போ பார்க்குறீங்க. இந்த மாதிரி கோட்டையெல்லாம் நீங்கள் வந்து முன்னாடி பார்த்துருப்பீங்களா என்னென்னு தெரில. பட் ஆனால் இப்போ இருக்கிற 2K kids எல்லாம் இந்த கோட்டை இருக்கிறத பற்றியே தெரியாது, இந்த மாதிரிலாம் பண்ணி குடிப்பாங்க அப்படின்னு. நம்ம பெரிய மாமா வந்து இப்போ பார்த்தீங்க அப்படின்னா நம்ம மாப்பிள்ளை வந்து பார்த்திங்க அப்படின்னா சூப்பராக வந்து சிக்கன் ரசம் குடிச்சிட்ருக்காரு. எல்லாம் கரெக்டாக இருக்குதா, உப்பு மிளகா எல்லாமே. ஸோ அதை தான் நீங்கள் இப்போ பார்க்குறீங்க. இதே மாதிரி நீங்களும் ஃப்ரெண்ட்ஸ் உங்கள் ஊரில் வந்து ஒரு வாய்ப்பு கிடைச்சாலும் ஊருக்கு போனாலும் உங்கள் வில்லேஜ் ஃப்ரெண்ட்ஸுகளோட இந்த மாதிரி வந்துட்டு உங்களுக்கு பிடிச்ச மாதிரியான நான்வெஜ்ஜை வாங்கிட்டு வந்து இந்த மாதிரி சமைச்சு எல்லோரும் சூப்பராக வந்து சமைக்க, அதாவது சமைச்சு சாப்பிட பாருங்கள். அது ஒரு சூப்பர் ஒரு என்டர்டெயின்மெண்ட்டாக இருக்கும். இங்கே பாருங்கள் நம்ம மாமா வந்து அடுத்து கொத்தமல்லி எல்லாம் போட்டு சூப்பராக வந்துட்டு மற்ற பொடியெல்லாம் போடுறாங்க. அது மாதிரி நம்ம சேனலில் பார்த்திங்க அப்படின்னா வில்லேஜில் என்னென்ன விஷயங்களெல்லாம் இருக்கோ அந்த விஷயங்களெல்லாம் நம்ம சேனலில் வந்துட்டு போட்டிருக்கோம். அதையும் போய் பாருங்கள். அதாவது வில்லேஜ் லைஃப் எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அதை தொடர்ந்து தான் நம்ம வந்து இந்த வீடியோவும் போட்டிருக்கோம். இது வந்து சமைக்கிற வீடியோ மீன்ஸ் இது வந்து வில்லேஜில் எந்த மாதிரியான நாங்கள் வாழ்க்கை முறையை வாழ்ந்துகிட்டு இருக்கோம் அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயத்தை தான் இப்போ வந்து நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. நம்ம சேனலில் இன்னும் நிறையவே இருக்குது. நம்ம ராகுல் வந்து கிளைமேக்ஸுக்கு வந்து தேங்காய் வந்து ஆட் பண்ண போகிறாரு சிக்கனில், அதான் நீங்கள் பார்க்குறீங்க. இப்போ வறுவலெல்லாம் முடிஞ்சு சூப்பராக வந்து தலவாழை இலையை எல்லாம் விரிச்சுட்டு சுற்றிலும் ஒரு 10 பேர் உக்காந்துட்டாங்க. அதாவது பீஃப் கறி சாப்பிட்றவங்க எல்லாம் சுற்றிலும் உட்காந்துட்டாங்க. அதை தான் நீங்கள் இப்போ பார்க்குறீங்க. பாருங்க நல்லா கொட்டி விட்டு ஆள் ஆளுக்கு பங்கு பிரிக்க போகிறாங்க. பங்கு மீன்ஸ் அப்படியே பிடிச்சி எல்லாத்துக்கும் கொஞ்சம் கொஞ்சமாக தள்ளி அப்படியே எடுத்து போகிறாங்க. பாருங்க இட்லி ஒரு 100 இட்லி எடுத்துகிட்டு வந்துட்டாங்க. ஒரு 50 60 70 இட்லி அதையும் இப்போ வந்து உள்ளே போட்டிருக்காங்க. அதை நீங்கள் பாருங்க. இட்லி ப்ளஸ் வந்து பீஃப் வறுவல் செம்மையாக இருக்கும். அதை தான் நீங்கள் இப்போ பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. அதை தொடர்ந்து பார்த்திங்க அப்படின்னா பரோட்டா வேறு வாங்கிட்டு வந்துருக்காங்க. பரோட்டா ஒரு 30 40 பரோட்டா வாங்கிட்டு வந்து அதையும் வந்து குழப்பி அடித்தாங்க.
அங்கே பாருங்கள், அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா சிக்கன் கறி சாப்பிட்ற அந்த 3 பேர் மட்டும் இந்த சிக்கன் கறி வந்து தனியாக வந்துட்டு ஒரு 3 கிலோ வந்துட்டு தனியாக வந்துட்டு வாங்கிட்டு வந்து தனியாக போட்டுக்கிட்டாங்க. ஸோ அதையும் பாருங்கள், அவங்களுக்கு வெங்காயம் ஆனியன் போட்டு அதோட பார்த்தீங்க அப்படின்னா இட்லி பரோட்டா எல்லாமே சூப்பராக வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ அவங்களும் வந்து தனியாக அவங்க பங்குக்கு போட்டு ரவுண்டு கட்டுறாங்க பார்த்தீங்களா. இந்த மாதிரி சூப்பராக வந்து நீங்களும் என்ஜாய் பண்ண பாருங்கள். பாருங்கள், எல்லாம் பங்கு பிரித்து சூப்பராக வந்து எல்லாம் சாப்பிட்டு முடிச்சிட்டாங்க. கொதறி வச்சுருக்காங்க பார்த்தீங்களா. இந்த மாதிரி சிக்கன் பீஸ் தனியாகவும் பீஃப் பீஸ் தனியாகவும் எல்லாம் தனித்தனியாக சாப்பிட்டாங்க. கிட்டத்தட்ட ஒரு 12 பேர் கிட்டத்தட்ட 10 கிலோ வந்து முடிச்சு கட்டியிருக்காங்க. அதை நீங்கள் இப்போ பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. எல்லாம் ஊன்ட்டு காரம் பயங்கரமாக ஏறிச்சு. ஸோ செம்மையாகவும் இருந்துச்சு. நம்ம சமைச்ச தோட்டத்துக்கு அருகிலேயே பார்த்தீங்க அப்படின்னா பக்கத்துலேயே, அதாவது அடுப்பு மேட்டுக்கு அடுப்பு பக்கத்துலேயே பார்த்தீங்க அப்படின்னா சூப்பராக வந்து கிணறு எல்லாம் கழுவி சூப்பராக வந்து பசங்க எல்லாம் சாப்பிட்டு முடிச்சுட்டு செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. அதை தான் நீங்கள் பார்க்குறீங்க. எல்லாம் க்ளீன் பண்ணிட்டாங்க, சுத்தம். கிட்டத்தட்ட 10 கிலோ காலி. இந்த வறுவல் வேட்டையெல்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் ஒரு 5 லிட்டரு லெமன் ஜூஸ் போட்டு சும்மா ஐஸ் போட்டு செம்மையாக வந்து இந்த பார்ட்டியை முடிச்சு வச்சோம். நம்ம சமைச்ச இடம் பார்த்தீங்க அப்படின்னா அந்த காலத்தில் 1986இல் கட்டப்பட்ட ஒரு கேஸ் டம், அதாவது இயற்கை கேஸ் அடியில் தான் நம்ம வந்து சமைச்சோம். ஸோ சூப்பராக அந்த இடம் இருக்குது பார்த்தீங்களா. So Jesus saves you. Thank you.